வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பின்வாங்கினாரா விஜய்? திடீர் முடிவு திமுகவுக்கு சாதகமான அரசியல் களமா? திடீர் தகவல். எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் துயரம் நடந்து சுமார் ஒரு மாதமாகிவிட்டது. பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் இன்னும் சந்திக்கவில்லை. அனுமதி கிடைத்ததும் அவர் கரூர் செல்வதாக முதலில் கூறப்பட்டது. ஆனால் இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை மாமல்லபுரம் அழைத்து விஜய் ஆறுதல் தெரிவிக்க உள்ளாராம். மேலும் இதனால் தனது முடிவில் இருந்து விஜய் அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார் இருப்பதாகவும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து தான் ஆறுதல் கூட சொல்வீர்களா என அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனமாக முன்வைக்கிறார்கள். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களை வந்து நேரில் சந்திக்கணும், அதுதான் வந்து ஒரு நியாயம். அவர்களை வந்து பார்த்திங்கன்னா அவர்களை கூட இவர்கள் நேரில் அழைத்து பேசுவது என்பது இது எந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு ஒரு அரசியலை வந்து சுட்டி காட்டுகிறது என்று பலரும் பல கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் விமர்சனமாக முன்வைக்கிறார்கள். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து அங்கே வந்து போ போனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக இருக்கும், தவேகாவுக்கும் சரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும். ஸோ அவர் வந்து திடீர் முடிவாக அதை எடுத்திருக்கிறாரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் முதல் வாரத்துலேருந்து அவர் பரப்புரையே ஆரம்பிக்க போகிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இது தவெக மத்தியில் வந்து பெரும் மகிழ்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அதாவது விஜய் பின்வாங்கல் என்பது திமுகவுக்கு சாதகமாகிவிட்டது. ஏன்னா திமுக அவர்கள் இதை தான் நினைத்தார்கள், அங்கு வரவிடாமல் செய்வது என்பது அவர்களுடைய நோக்கம் என்று தாவேக்காவினர்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கார்கள். ஆளுங்கட்சி தான் இதை செய்கிறாங்க, விஜய்க்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க, உரிய அனுமதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து திமுகவுக்கு சாதகமாக மாறிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஒரு மெஜாரிட்டியை வந்து அங்கங்கே வந்து காமிக்கணுன்ற மாதிரி இங்கேயும் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து தவெகவின் குற்றச்சாட்டாக இருக்குது. தற்பொழுது இதில் திமுகவுக்கு சாதகம் ஒன்று ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஆளுங்கட்சியின் செயல்பாடுகள் தீவிரமாக இருக்கும். ஏன்னா அவங்களும் ஒரு பக்கம் ஆட்சியை பிடிப்பதற்காக என்னென்னமோ ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் என்பது சும்மா இல்லைங்க, அனல் பறக்கும் களமாக இருக்கும். அதில் அவர்களுடைய வெற்றி என்பது இருக்குன்றதுக்காக எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவை திரட்ட முடியுமோ, எப்படி எப்படிலாம் ஓட்டை தூக்க முடியுமோ அப்படி எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு திமுக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தவெக என்ன செய்வதென்று தெரியாமல் கொஞ்சம் திகைத்து போய் தற்பொழுது கொஞ்சம் பின்வாங்கலை எடுத்து தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா அரசியலை முன்வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தவெக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெகவும் திமுகவும் அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா மோதலாக வந்து நீடித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து விஜயே வந்து பார்த்திங்கன்னா அதாவது மாநாடாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, இன்னொன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே, இது ரெண்டுக்குள்ளே தான் போட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அந்த போட்டி என்பது தீவிரமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.